அடுத்ததாக we round up.
Hunupitiya Gangarama விகாரையின் வருடாந்த நவமகா பெரகர காரணமாக விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்று அமுல்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். விகாரையின் வருடாந்த நவமகா பெரகர இன்று மற்றும் நாளை இரவு 7:30 மணி முதல் 10:30 மணி வரை வீதி உலா வர உள்ள நிலையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது. பெரகர விகாரையில் ஆரம்பமாகி ஜினரத்ன மாவத்தை வழியாக சென்று ஹுணுப்பிட்டிய வெவ வீதிக்கு திரும்பி ராமநாயக்க மாவத்தை சந்திக்கு வந்து ராமநாயக்க மாவத்தை வழியாக ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தி வரை பயணித்து ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை ஊடாக அல்ட்ரையார் அவென்யூ சந்திப்பில் வலதுபுறம் திரும்பி அல்ட்ரையார் அவென்யூ வழியாக ஸ்டேபிள் தெரு சந்தி வரை பயணித்து வலதுபுறம் திரும்பி ஸ்டேபிள் தெரு, பேப்ருக் பிளேஸ், பேப்ருக் சுற்றுவட்டம், ஜினரத்ன மாவத்தை வழியாக கங்காராம விகாரையை வந்தடையவுள்ளது. இதன் காரணமாக குறித்த காலப்பகுதியில் மேற்படி வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பேராதனை கலஹா வீதியில் உள்ள மலைப்பகுதியில் நேற்றிரவு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. பேராதனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கலஹா கண்டி பிரதான வீதியில் உள்ள ஹல் ஒய 9வது தூண் பகுதியில் இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அந்த பகுதியில் உள்ள பைனஸ் வனப்பகுதியிலேயே இந்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. வவுனியா பஜார் வீதியில் அமைந்துள்ள கடை தொகுதியில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. பஜார் வீதியில் அமைந்துள்ள நகை பட்டறை ஒன்றில் தொழில் புரிந்து வரும் குடும்பஸ்தர் நேற்றைய தினம் இரவு வீட்டிலிருந்து தொழில் நிமித்தம் கடைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அவரது சடலம் பட்டறை அமைந்துள்ள மாடி கட்டடத்தின் கீழ்த்தளத்தில் இருந்து இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் சாந்துசோலை பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய குடும்பஸ்தரின் சடலமே மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக தடயவியல் போலீசாரின் உதவியுடன் வவுனியா குற்றத்தடுப்பு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.